வழங்குவதற்காக மதுரை உயர் மறைமாவட்டத்தினுடைய மேனாள் பேராயர் மேதகு அந்தோணி பாப்புசாமி அவர்கள் அழைக்கின்றோம். அதற்கு முன்னதாக இப்பொழுது இந்த விருதை பெறுவதற்காக அமுதன் அடிகளை நாம் உங்களின் கரவொலியோடு மேடைக்கு அழைக்கின்றோம். அமுதன் அடிகள் மேடைக்கு வந்து கொண்டிருக்கிறார். அவரை பற்றிய உங்களுக்கான ஒரு ஏவி இங்கே.
தமிழ் வளர்த்த தந்தை அமுதன் அடிகள் தூத்துக்குடி மாவட்டம் புன்னைக்காயல் ஊரில் பிறந்த அருள் தந்தை மனுவேல் ஜோசப் டெஸ்டோனிஸ் தமிழ் மீது கொண்ட பற்றினால் தனது பெயரை அமுதன் அடிகள் என மாற்றிக்கொண்டவர். உரோமையில் மெய்யியலும் இறையியலும் பயின்ற இவர் தமிழில் முனைவர் பட்டம் பெற்றதோடு ஆங்கிலம், இலத்தீன், இத்தாலி, போர்ச்சுகீசியம், பிரெஞ்சு, கிரேக்கம், எபிரேயம், ஜெர்மன், மலையாளம் ஆகிய மொழிகளை கற்றுத் தேர்ந்தவர். தமிழிலும் ஆங்கிலத்திலும் பல நூல்கள் மற்றும் ஆய்வுக் கட்டுரைகளை எழுதியுள்ளவர். தனிநாயகம் அடிகளாரோடு நெருங்கிய தொடர்பு கொண்டவர். திருச்சி தனிநாயகம் இதழியல் கல்லூரியில் முதல்வராக பல ஆண்டுகள் பணியாற்றியவர். இவர் ஒரு செந்தமிழ் செல்வர், இலக்கிய தென்றல், சமத்துவ போராளி, தமிழ் மாமணி, நல்லிணக்கச் செம்மல், வாழும் தனிநாயகம் என அழைக்கப்படும் இவருக்கு தமிழ்நாடு அரசு 2022ஆம் ஆண்டில் GU Pope விருதை வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளது. இத்தகைய சிறப்பு மிக்க தமிழ் ஆளுமைக்கு நம் வாழ்வு பொன் விழா விருது வழங்கி மகிழ்கிறது.
மேதகு மதுரை உயர் மறை மாவட்டத்தினுடைய மேனாள் பேராயர் அவர்கள் இந்த விருதினை வழங்குகிறார்கள். பொன்விழா விருது அமுதன் அடிகளாருக்கு. பேராசிரியர் முனை